கடாய் காஞ்சிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுக்கு அதிகமாக ஊற்றுறோன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அதனால் நம்ம வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இதில் கடுகு போட்டுக்கலாம்,
நீங்க வந்து ஒரு முதலிடத்தை பிடிக்கலாம்.
வெந்தயம் போட்டுக்கலாம்,
கிட்டத்தட்ட முதலிடத்துக்கு வந்துருவீங்க. ஆனா இதெல்லாம் பசங்களாம் வந்து நான் அது பண்றேன் இது பண்றேன்னு போய் காசு ஒரே கேள்விதான் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்க, உன்னுடைய சேவிங்ஸ் எவ்வளவு இதுதான் கேட்பாங்க வெளியில.
சீரகம், பூண்டு வந்து முழுசாக போட்டுக்கலாம். எண்ணெயிலே
அதை வச்சுதான் அவங்க வந்து இந்த பாட்டு நீ வர போயிட்டு எவ்வளவு வச்சிருக்க கையில சேவிங் எவ்வளவு, சில வருஷமா பிசினஸ் பண்ற எவ்வளவு சேவ் பண்ணிருக்க, அதுதான் கேள்வி. The result of the அதிபதி இரண்டாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது.
ஆனியனை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வதங்கணும்.
பதினோராம் இடத்துல சூரியன் புதன் அமர்ந்து கொண்டு குருபார்வை வருகிறது.
இதில் நம்ம கறிவேப்பிலை போட்டிருக்கோம் வெங்காயத்துக்கூடயே. நல்லா வெங்காயம் வதங்கட்டுங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயத்துக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கலாம். இந்த கத்திரிக்காயில் வந்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கோம். இதில் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது வீட்டிலேயே வந்து அரைச்ச மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம அந்த கத்திரிக்காய் உள்ள வந்து டிப் பண்ணி நல்லா ஊற வச்சுருக்கோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கேஸ் லோ பண்ணிவிட்டு நம்ம அந்த கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா இதில் போட்டுடலாம். இதில் போட்டாச்சுங்க. இது வந்து நம்ம வந்து உடையாத அளவுக்கு வந்து இப்போ நம்ம வந்து அந்த தக்காளியும் அந்த கத்திரிக்காய் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த கத்திரிக்காயும் இந்த தக்காளி வெங்காயம் இதோட வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. பாருங்கள், இது நல்லா வந்து அந்த மசாலாவில் வந்து நல்லா ஊறட்டும் ஒரு டூ மினிட்ஸு. அப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ மறுபடியும் வந்து நம்ம கலாரி விட்டுருக்கோம். கத்திரிக்காயோட வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். இந்த எண்ணெயிலே வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு கால்வாசி வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், கலர் சேஞ்சஸ் ஆயிடுச்சு. இந்த சேஞ்சஸ் ஆகிற டைமில் நம்ம நல்லா கலாரி விட்டுக்கலாம். பாருங்கள், இது நம்ம வந்து அந்த மிளகாத்தூள் இருந்துச்சுங்களா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தது, அந்த த அதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றிக்கலாம். இந்த கத்திரிக்காய் இங்கே பாருங்கள், இதில் வந்து ஆல்ரெடி நம்ம உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். உப்பு நம்மளுக்கு பத்தலைன்றதுனால நம்ம சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் காயின்னு கொஞ்சம் நல்லா முழுசாக வ வெந்த உடனே நம்ம புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு காய் கொஞ்சம் வெந்து வரட்டும். வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணி பாருங்க, நல்லா வந்து இது கொதித்து மேலே எண்ணெய் நல்லா மிதக்கணும். அந்த புளியோட பச்சை வாசனை அது போகணும். போனால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா வந்து மேலே எண்ணெய் மிதக்குது, பார்த்தா தெரியும். பச்சை வாசனையும் போயிடுச்சு, காயும் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி செஞ்சு சாப்பிட்டு சுட சுட சாப்பாடோட போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.